வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சிறுகதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஃபேமிலி சென்னையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அங்கே ரொம்ப வெயிலின் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறமா அந்த இயந்திரமயமான வாழ்க்கை அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. அதனால் அவங்க அவங்களோட பசங்களெல்லாம் நல்லா செட்டில் ஆன அப்புறம் ஒரு ஹில் ஸ்டேஷனில் போய் வாழணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருந்தாங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி அவங்களோட பசங்களோட லைஃப்பை செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எஞ்சி இருந்த காசை எடுத்துகிட்டு அந்த ஹில் ஸ்டேஷனில் போய் செட்டில் ஆகலான்ற மாதிரி அதை முடிவு எடுத்துட்டாங்க. அப்புறம் சரி எந்த ஹில் ஸ்டேஷனை சூஸ் பண்ணலாம் அப்படின்றப்போ சரி ஊட்டிக்கு போய் செட்டில் ஆகலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அதில் வீடு தேட ஆரம்பித்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு பழைய வீடு அவங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த இடம் ரொம்ப குளிராக இருந்துச்சு. அங்கே போயிட்டு அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை வாங்கிட்டாங்க. அப்போ அந்த வீடை விற்கும்போது லாஸ்ட்டாக அந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோடையில் வந்து எதுவும் தொந்தரவு இல்லை, ஆனால் குளிர் காலத்தில் மட்டும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. இவங்க அந்த வீடை வாங்குற அவசரத்தில் இல்லை அதை குளிர்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம், அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீடை வாங்கிட்டாங்க. அப்புறமா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கடும் குளிர் காலம் வந்துச்சு. அந்த காலத்தில் அந்த சுவரில் ரொம்ப ஈரம் படிஞ்சு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளேயும் ரொம்ப குளிராக இருந்துச்சு. ஜெர்க்கின்லாம் என்னதான் வியர் பண்ணாலும் அந்த குளிரை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த குளிரை தாங்கிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப குளிராக இருந்துச்சு. சரி நம்ம வீடை விற்கும்போது ஹவுஸ் ஓனர் தான் சொல்ல நினச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க, அம்மா நான் சொன்ன மாதிரி கோடையில் அங்கே எங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப குளிரில் வந்துட்டு எங்களால் அங்கே தாங்க முடியாது. அந்த காலத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னு சொன்னால் வீடை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சென்னைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப ஷாக்காக போயிடுச்சு. இவங்களே சென்னையை காலி பண்ணிட்டு தான் ஊட்டிக்கு போயிருந்தாங்க. ஸோ திரும்ப நம்ம அவங்களே அந்த குளிர் தாங்க முடியாமல் தான் சென்னைக்கு தான் போயிருக்காங்க. அதை கேட்டால் அது உங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கும் நம்ம ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி தெரியும். ஆனால் அங்கேயும் சில தொந்தரவுகள் இருக்கலாம். ஸோ கையில் இப்போ என்ன இருக்கிறதோ அதை வச்சுட்டு சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.